தெரிஞ்சிருச்சு. ச்சே, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கணும். அவ காலெல்லாம் போய் விடுற மாதிரி ஆயிடுச்சு.
தெருவுக்கு தெரு கிரிஞ்சு பண்றாங்க. அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பண்ணா கிரிஞ்சு ஆயிருமோன்னு பயந்து பயந்து நாங்க தான்டா கஷ்டப்படுறோம்.
எப்ப வேணா என்ன போட்டு கொடுத்துருவா. இவளை வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும்.
பெரிய இவரு இந்த தடயவியல் நிபுணர் ஒருத்தர் இருப்பார்ல.
ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்.
அப்படியே கையை பிடிச்சோன்னு வைப்ரேஷன்ல கண்டுபிடிச்சிருவாரு.
ரோஹிணி, நீங்களே சொல்லுங்க, மீனா டல்லா தானே இருக்காங்க, ஏதோ நடந்திருக்கு.
எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
ஆஹா, இல்ல ஸ்ருதி, அவங்க எப்பவும் போலதான் இருக்காங்க.
எனக்கு எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
நான் அப்புறம் வரேன்.
பெத்த அப்ப மன ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
இங்க எந்திரிச்சா சரியாயிடும். ஆமா ஸ்ருதி, அவங்க ரெஸ்ட் இல்லாம இருக்காங்கல்ல.
ஏய், ஆனா மனசாட்சி எல்லாம் புழுகுறீங்களடா.
மீனா ஏதாவது ஹெல்ப் பண்ணவா?
நீ பண்ண வரைக்கும் போதும்.
சும்மா நல்லா பார்த்தாலும் பரவாயில்ல, நேத்து தோத்து போயிட்டோமா, திருப்பி பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு எனக்கு. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே.
யாருங்க?
அது நீ வெளில வந்து பாரு, சந்தோஷப்படுவ. வெளில வா.
வந்தா வந்துருச்சுல்ல, இந்த வந்துட்டாங்கல்ல. என்னடா உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? ஒரு நல்ல நாள் பெருநாள் வந்துச்சுன்னா உடனே ஒரு சேர வைக்கக்கூடாது, வன்முறையை கையாளக்கூடாது, அகிம்சை வழியா போ. சரி, திருப்பி வா, மேட்ச் விளாடும்.
எது திருப்பி?
வந்துட்டா இருக்கா. தாண்டா அவனுக்காக குருடா, தாண்டா குருடா.
தாண்டி போடா, சனியை முடிச்சவனே.
வாங்கம்மா, உள்ள வாங்க. வாங்கம்மா.
ஓகே, நீங்க பேச விருப்பம் இல்ல, தயவு செய்து.
அடே, எங்க கிட்ட பேசாம மட்டும் போகாதீங்க என்ன.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
என்னடா இது, உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு?
3ன்னு வைக்கலாம்.
முடிஞ்சு போச்சு, குழப்பம் முடிவு பண்ணிட்டீங்க.
அதான் கிடையாது தம்பி.
கிண்டுங்க கிண்டுங்க.